ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. துலா ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கூட்டினால் ஒன்பதாம் எண் வரும். இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் கலஸ்தரஸ்தானாதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆகையால் இந்த ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக வருகிறது. அதாவது புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவீர்கள். அதில் வெற்றியும் மிகப்பெரிய வளர்ச்சியும் அடைவீர்கள். செய்யும் முயற்சிகள் தங்குதடையில்லாமல் முழு முயற்சிகளும் வெற்றியாகும். செய்தொழில் நல்ல பெயர் கிட்டும். புகழ் அந்தஸ்து உயரும். புதிய புதிய ஆடை ஆபரணங்கள் இந்த ஆண்டு வாங்கி குவிப்பீர்கள். இதுநாள் வரை திருமணம் தடைபட்டு வந்தவர்களுக்கு இப்பொழுது திருமணம் திடீரென நடக்கும். எதிர்பார்த்த வரன் அமையும். அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் கிடைக்கும். எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். எதிரிகள் தூள் தூளாவார்கள். பூர்வ புண்ணியத்துக்கு ராகு பகவான் வருவதால் குலதெய்வ அருளாசி, முன்னோர்களின் நல்லாசி கிடைக்கும். கடன் வாங்கியதா கடன் கடன் வாங்கியாவது கண்டிப்பாக இடம் வாங்குவீர்கள். மலை மீது உள்ள பிள்ளையாரை வணங்கி வந்தால் மளமளவென்று வாழ்க்கையில் உயரத்துக்கு வந்து விடுவீர்கள். அடகு வைத்த நகைகள் எல்லாம் இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். அடகு வைத்த நிலப்பத்திரம் இப்பொழுது மீட்டு விடுவீர்கள்.
தொலைத்தொடர்பு துறையில் அதன் மூலம் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய துரிதமாக ராக்கெட் வேகத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். வெளிநாட்டு வேலை யோகம் உண்டு. வெளிநாட்டு தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பேட்டரியால் இயங்கும் வண்டி வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களின் கல்வி இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண் பெற்று பாராட்டுகளையும் பெறுவீர்கள். கௌரவ பட்டம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவர்கள் மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். கடன் மட்டும் வியாபாரத்தில் கொடுக்காதீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி நரசிம்மன் சுவாமியை நெய் தீபம் விட்டு வணங்கி வந்தால் பணம் கிடைக்கும். எதிரிகள் தொல்லைகள் விலகும். உளுந்தம் கஞ்சி தானமாக கொடுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானுக்கு கற்கண்டு சாதம் நெய்வேத்தியம் செய்து உலர் திராட்சையுடன் தானமாக கொடுத்தால் பல வழிகளில் இருந்து பணம் வந்து கொண்டிருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகிழம்பூ கொண்டு வந்து நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரத்தில் பூஜை அறையில் கல்லாப்பெட்டியில் இந்த மகிழம்பூவை போட்டு வைத்தால் செல்வ வளம் பெருகும், வியாபாரம் நன்றாக இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கு சென்றாலும் சப்போட்டா பழம் ஒன்று சாப்பிட்டு விட்டும் மற்றவர்களுக்கும் சப்போட்டா பழம் வாங்கி கொடுத்தும் வந்தால் உங்கள் தொழில் அனைவருக்கும் சப்போர்ட் செய்வார்கள். வியாபாரம் நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள், அற்புதமாக இருக்கும் இந்த வழிமுறை. வாக்கு சுத்தமாக ஏரி குளம் கழிவுநீர் சுத்தம் செய்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்தால் நீங்கள் சொன்ன சொல், அதாவது ஒரு ஒரு இடத்தில் கடன் வாங்கிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் சொன்ன தேதிக்கு அந்த கடனை கொடுத்து விடலாம். எந்த ஒரு காரியத்தையும் சொன்ன சொல்லுக்கு காப்பாற்றி விடலாம். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் நல்ல வார்த்தைகளை பேசிக்கொள்வீர்கள். அப்படி இருந்தால் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் இந்த ஆண்டு கட்டாயம் நடக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.